ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 480 ஸ்கொயர் ஃபீட். நல்ல தண்ணி, உப்பு தண்ணி அவைலபிளாக இருக்குது. மோட்டார் இருக்குது, பட்டா அவைலபிளாக இருக்குது. 30 அடி ரோடு பேஸ்லேயே வந்துட்டு ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்கு லோன் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 26 லட்சம் சொல்கிறாங்க. கருங்கல்பாளையம் மெயின்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.